Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதை தெம்புபடுத்தி நாளை மறுநாளிற்கு உன்னை தயார்படுத்த வைத்து வந்துள்ளேன். வாழ்க்கை முழுவதும் நம்பி நம்பியே எனக்கு எதுவும் நடப்பதில்லை, தெய்வம் கூட எனக்கு துரோகம் செய்கிறது என்று வருத்தப்பட்டு கொண்டு இருக்கும் உனக்கு காரியத்தை வாய்க்க செய்துவிட்டேன். தெய்வத்தால் எதுவும் முடியும் என்று கம்பீரமாக சொல்ல வந்தேன். நாளைய மறுநாள் உனக்கு காரியம் நடக்கப் போகிறது. நீ ஒரு நபரை சந்திக்கப் போகிறாய். நபர் என்று சொல்வதை விட நீ ஒரு மனிதனை சந்திக்கப் போகிறாய். அது ஆணா பெண்ணா என்பது அப்பேற்பட்ட விஷயம். மனிதன் இது நாள் வரை நீ கண்டிராத மனிதன், இது நாள் வரை நீ சந்திக்காத மனிதரை பார்க்கப் போகிறாய். இப்படியும் இந்த உலகத்தில் இருக்கின்றார்களா என்று நீ ஆச்சரியப்படும் அளவு ஒரு மனிதனை சந்திக்கப் போகிறாய். அந்த மனிதனால் உன் வாழ்க்கையில் ஒளிந்து கொண்டிருக்கும் ரகசியங்களை தெரிந்து கொள்ளப் போகிறாய். அந்த ரகசியத்தால் உன் வாழ்க்கைக்குள் இருளில் ஒளிந்திருக்கும் உன் சந்தோஷத்தை நீ அடையாளம் காணப்போகிறாய். நான் ஆறுதலுக்காக கூறவில்லை, உன்னோடு சண்டை போடுவதற்காகவும் வரவில்லை. தெய்வத்தால் எதுவும் முடியும். உன்னுடைய கர்மா உன்னுடன் இருப்பதால் தான் தாமதமாகிறது. பல இடையூறுகள் இருக்கும் பொழுது தெய்வத்தாலும் உடனுக்குடன் செய்துவிட முடியாது அல்லவா? இருப்பதையெல்லாம் விலகிவிட்டு இருப்பதையெல்லாம் அழித்துவிட்டு பிறகுதானே உனக்காக கொடுக்க முடியும். போனது போகட்டும். நாளை மறுநாள் அந்த மனிதரை நீ சந்திக்கப் போகிறாய். அந்த மனிதர் யார் என்று அன்று தெரிந்து கொள். இது நடக்கும் அளவுக்கு என்னுடைய வாக்கு பலிக்கும். வாக்கு உன்னிடம் நான் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறேன் என்றால் நடப்பதை மட்டும்தான் செய்வேன். நான் சொல்லும் காரியம் நாளை மறுநாள் நடக்கும். நாளை மறுநாள் உன் வாழ்க்கையில் மறு ஜென்மமாக இருக்கப் போகிறது. கவலைப்படாதே. நான் இப்பொழுது சொல்லும் போது அலட்சியமாக கூட நீ இருக்கலாம். நாளை மறுநாள் மீண்டும் நான் உன்னை சந்திப்பேன். நான் சந்திக்கவில்லை என்றாலும் நீயே என்னை வந்து சந்திப்பாய். நல்லதே நடக்கட்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.